தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு பூட்டு போடும் பதிவாளர். எம்ஜிஆர் ஆட்சி காலமே tamil வளர்ச்சியின் பொற்காலம் என போற்றப்படுகிற வகையில் நலிவடைந்திருந்த உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் அகர முதலி இயக்கத்திற்கும் புத்துயிர் ஊட்டினார். மதுரையில் உலக தமிழ்ச் சங்கம், தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் tamil பல்கலைக்கழகம், தமிழறிஞர்களுக்கு விருதுகள் ஆகியவற்றை தோற்றுவித்தவர். அவருடைய நோக்கத்தை சீரழிக்கும் வகையில் கடந்த admk ஆட்சியில் அரசு விருதுகள் விற்கப்பட்டதைப் போல tamil பல்கலைக்கழகத்தில் நாற்பது பேராசிரியர் பதவிகள் தகுதி இல்லாதவர்களுக்கு பல கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டு அவர்களுக்கு பல கோடி ரூபாய் சம்பளம் இன்று வரை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஊழலுக்கு காரணமான அப்போதைய துணைவேந்தரான பாஸ்கரன் என்பவர் மீதும் நாற்பது பேராசிரியர்கள் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறையால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு துணைவேந்தராக பதவிக்கு வந்த முனைவர் திருவள்ளுவன் தகுதியில்லாதவர்களுக்கு தொடர்ந்து சம்பளம் வழங்கி வந்ததை கண்டித்து அன்னாரை பணி நீக்கம் செய்துவிட்டு முனைவர் சங்கர் அவர்களை பொறுப்பு துணைவேந்தராக நியமனம் செய்து ஆளுநர் ஆணையிட்டார். இந்நிலையில் தகுதியில்லாதவர்களில் ஒருவரான பதிவாளர் முனைவர் தியாகராஜன் அவர்களை நீக்கிவிட்டு முனைவர் வெற்றிச்செல்வன் அவர்களை பதிவாளராக நியமனம் செய்த பொறுப்பு துணைவேந்தரின் நடவடிக்கையும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் துணைவேந்தரை நீக்கிவிட்டு வேறு ஒருவரை துணைவேந்தராக நியமனம் செய்து தியாகராஜன் ஆணை பிறப்பித்திருப்பதும் tamil பற்றாளர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகுதியில்லாதவராக கருதப்படும் முனைவர் தியாகராஜன் அவர்கள் பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன் உள்ளிட்ட சிலருடன் பதிவாளர் அலுவலகத்திற்கு பூட்டு போட்டார்கள். புதியதாக பதவியேற்க வந்த முனைவர் வெற்றிச்செல்வன் காவல்துறையினரின் முன்னணியில் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பதவியேற்றுக் கொண்டார். இந்த சம்பவம் குறித்து தஞ்சாவூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் நெடுஞ்செழியன் கூறும்போது, துணைவேந்தர் திருவள்ளுவன் அவர்களை பணி நீக்கம் செய்த போதே வழக்கில் சிக்கியுள்ள தகுதியில்லாத பதிவாளர் தியாகராஜனையும் பணி நீக்கம் செய்திருக்க வேண்டும் எனவும், ஆளுநரால் நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பு துணைவேந்தரை பதவி நீக்கும் உரிமையை தகுதியில்லாத தியாகராஜனுக்கு யார் கொடுத்தது? தியாகராஜனுடன் சேர்ந்த மற்றவர்களையும் உடனடியாக நீக்கி tamil பல்கலைக்கழகத்தை காப்பாற்ற வேண்டும் எனவும் கூறினார். மூத்த தமிழறிஞர் ஒருவர் கூறும்போது, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் tamil வளர்ச்சித்துறை ஆபத்தான நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றது. இப்போதிருக்கும் இயக்குனர் அருள் நடராஜன் எவ்வித தகுதியும் இல்லாமல் வாரிசுக்கு பதவி என்ற அடிப்படையில் மட்டுமே வந்தவர். கடந்த ஆட்சியில் அவர் பல்வேறு ஊழல்களுக்கு மூளையாக செயல்பட்டவர். தகுதிமிக்க ஒருவரை இயக்குநராக நியமனம் செய்தால் மட்டுமே tamil வளர்ச்சித்துறையை காப்பாற்ற முடியும் என வேதனையுடன் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் நகை பாதுகாப்பு அறையில் எந்த ஆவணங்களும் இன்றி கிடைத்த பதினாறு சிலைகள் குறித்த மர்மம் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிப்பதாக கூறப்படுகிறது. சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு விசாரணையிலும் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் விழி பிதுங்கி நிற்கின்றனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடந்த நகை சரிபார்ப்பு பணியின் போது கோவில் நகை அறையில் உலோகத்திலான சண்டிகேஸ்வரர், மாரியம்மன், இளையான்குடி நாயனார் உட்பட பதினாறு சுவாமி சிலைகள் மற்றும் ஒரு திருவாச்சி இருந்தது தெரிய வந்தது. இவற்றை கோவில் நிர்வாகிகள் ஆய்வு செய்ததில் அவை பற்றிய எந்த ஆவணமும் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. சிலைகளை புகைப்படம் எடுத்து அவற்றின் விவரம் மற்றும் அறிக்கையை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையருக்கு அப்போதைய கோவில் செயல் அலுவலர் அனுப்பி வைத்தார். அந்த அறிக்கையில் கோவிலில் பதினாறு உலோக சிலைகள் மற்றும் ஒரு திருவாச்சி ஆகியவை இருந்தன. தொழில்நுட்ப அலுவலர், நுண்ணறிவு தொழில்நுட்ப அலுவலர், அறநிலையத்துறை சரக ஆய்வாளர் ஆகியோர் முன்னிலையில் அளவீடு செய்யப்பட்டு எடை போட்டு புகைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் கோவில் நகை அறைக்குள் வந்தது குறித்து எந்த விபரமும் அறிய முடியவில்லை. இக்கோவிலில் நீண்ட காலமாக வழிபாட்டில் உள்ள நூற்று ஐந்து சிலைகள் மட்டுமே தொல்பொருள் துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மத்திய தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு புகைப்படங்களை அனுப்பி அவர்கள் ஆய்வு செய்து பதிவு செய்ய அனுமதிக்க வேண்டும். ஆய்வு மேற்கொள்ளும் வரை கோவிலிலேயே சிலைகள் பாதுகாப்பாக வைத்திருக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் வெளியே தெரிந்த பின் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ஏகாம்பரநாதர் கோவிலில் ஆய்வு நடத்தினர். இது தொடர்பாக வெங்கட்ராமன் என்பவர் அளித்த புகாரின்படி பனிரண்டு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். மூன்று ஆண்டுகளாகியும் விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இதனால் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் விழி பிதுங்கி நிற்கின்றனர். இந்த விவகாரத்தில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தினால் மட்டுமே சிலைகள் எங்கிருந்து யார் வாயிலாக ஏகாம்பரநாதர் கோவிலுக்குள் வந்தது குறித்து அறிந்து கொள்ள முடியும். மத்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையும் ஆய்வு நடத்தவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நிகழாண்டு செப்டம்பர் மாத நிலவரப்படி நாட்டின் வெளிநாட்டு கடன் அறுபது புள்ளி ஐந்து மூன்று லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடுகையில் நாட்டின் கடன் நான்கு புள்ளி மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்ட தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. காங்கிரசின் ராகுல் காந்தி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு வாக்களிக்கும் கேரளம் சிறிய பாகிஸ்தான் என்றும் தீவிரவாதிகளே காந்தி குடும்பத்தினருக்கு தொடர்ந்து வாக்களிப்பர் என்றும் மகாராஷ்டிர மாநில அமைச்சர் நிதிஷ் ராணே சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்துள்ளார். கேரளாவில் கஞ்சாவுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏவின் மகன் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் தனது மகன் கைது செய்யப்படவில்லை என்று பெண் எம்எல்ஏ பிரதீபா மறுப்பு தெரிவித்துள்ளார்.